ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழர் இசைக்கருவிகள் part two பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சாளராவின் வேறு பெயர் என்ன? சாளராவின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் பாண்டில். பாண்டில். அடுத்து சாளரா எதனால் செய்யப்பட்டு இருக்கும்? சாளரா எதனால் செய்யப்பட்டு இருக்கும்? ஆன்சர் பித்தளை அல்லது வெண்கலம். பித்தளை அல்லது வெண்கலம். அடுத்து வட்ட வடிவமான மணிவகையை சார்ந்தது எது? வட்ட வடிவமான மணிவகையை சார்ந்தது எது? ஆன்சர் சேகண்டி. சேகண்டி. அடுத்து சேகண்டியின் மற்றொரு பெயர் என்ன? சேகண்டியின் மற்றொரு பெயர் என்ன? ஆன்சர் சேமங்கலம். சேமங்கலம். அடுத்து கோவில் வழிபாட்டின் போது இறுதி உருவ ஊர்வலத்தின் போதும் இசைக்கப்படும் கருவி எது? கோவில் வழிபாட்டின் போதும் இறுதி ஊர்வலத்தின் போதும் இசைக்கப்படும் கருவி எது? ஆன்சர் சேகண்டி. சேகண்டி. அடுத்து பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி என்ன? பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி என்ன? ஆன்சர் திமிலை. திமிலை. அடுத்து மணற்கடிகார வடிவத்தில் அமைந்த இசைக்கருவி எது? மணற்கடிகார வடிவத்தில் அமைந்த இசைக்கருவி எது? ஆன்சர் திமிலை. அடுத்து திமிலை வேறு என்ன பெயரால் அழைக்கப்படுகிறது? திமிலை வேறு என்ன பெயரால் அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பாணி. பாணி. அடுத்து சங்கொடு தாரை காலம் தளங்கொலி முழங்குபேரி வெங்குரல் பம்பை கண்டை வியன்துடி நிமிலை தட்டி. சங்கொடு தாரை காலம் தளங்கொலி முழங்குபேரி வெங்குரல் பம்பை கண்டை வியன்துடி நிமிலை தட்டி என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் பெரிய புராணம். பெரிய புராணம். அடுத்து விலங்கு தோலினால் இழுத்து கட்டப்பட்ட கருவி என்ன? விலங்கு தோலினால் இழுத்து கட்டப்பட்ட கருவி என்ன? ஆன்சர் பறை. பறை. அடுத்து பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க எதை பயன்படுத்தினர்? பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க எதை பயன்படுத்தினர்? ஆன்சர் கோட்பறை. கோட்பறை. அடுத்து பகைவர்களின் ஆணிரையை கவர செல்லும்போது எதை முழங்குவர்? பகைவரின் ஆணிரையை கவர செல்லும்போது எதை முழங்குவர்? ஆன்சர் ஆகோட்பறை. ஆகோட்பறை. அடுத்து பறை இக்காலத்தில் என்ன பெயரில் வழங்கப்படுகிறது? பறை இக்காலத்தில் என்ன பெயரில் வழங்கப்படுகிறது?
ஆன்சர் தப்பு. பறையை முழக்கி கொண்டு ஆடும் ஆட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பறையை முழக்கி கொண்டு ஆடும் ஆட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் தப்பாட்டம். தப்பாட்டம். அடுத்து மத்தளம், முரசு, முழவு போன்ற இசைக்கருவிகள் எவ்வகை இசைக்கருவிகள்? மத்தளம், முரசு, முழவு போன்ற இசைக்கருவிகள் எவ்வகையான இசைக்கருவிகள்? ஆன்சர் தோல்கருவி. தோல்கருவி. அடுத்து மத்து என்பதன் பொருள் என்ன? மத்து என்பதன் பொருள் ஓசையின் பெயரை குறிக்கிறது. ஓசையின் பெயரை குறிக்கிறது. அடுத்து எல்லா இசைக்கருவிக்கும் அடிப்படை எது? எல்லா இசைக்கருவிக்கும் அடிப்படை எது? தளம். தளம். அடுத்து மத்து பிளஸ் தளம் is equal to மத்தளம் என்று கூறியவர் யார்? மத்து பிளஸ் தளம் is equal to மத்தளம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் அடியார்க்கு நல்லார். அடியார்க்கு நல்லார். அடுத்து முதற்கருவி என்பது எது? முதற்கருவி என்பது எது? ஆன்சர் மத்தளம். மத்தளம். அடுத்து மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழி. அடுத்து தமிழர்கள் போர் துணையாக கொண்ட கருவிகளுள் முதன்மையானது எது? தமிழர்கள் போர் துணையாக கொண்ட கருவிகளுள் முதன்மையானது எது? ஆன்சர் முரசு. முரசு. அடுத்து பழந்தமிழ் நாட்டில் புழக்கத்தில் இருந்த முரசு எவை? பழந்தமிழ் நாட்டில் புழக்கத்தில் இருந்த முரசு எவை? ஆன்சர் படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு. படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு. அடுத்து தமிழ் மக்களிடம் முப்பத்தி ஆறு வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக கூறும் நூல் எது? தமிழ் மக்களிடம் முப்பத்தாறு வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக கூறும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். அடுத்து மாக்கன் முரசம் என்று கூறும் நூல் எது? மாக்கன் முரசம் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி. அடுத்து ஒரே முகத்தையுடைய முரசு வகையை சார்ந்தது எது? ஒரே முகத்தையுடைய முரசு வகையை சார்ந்தது எது? ஆன்சர் முழவு. முழவு. அடுத்து ஒரு பெரிய குடத்தின் வாயில் தோலை இழுத்து கட்டப்பட்ட கருவி எது? ஒரு பெரிய குடத்தின் வாயில் தோலை இழுத்து கட்டப்பட்ட கருவி எது? ஆன்சர் முழவு. அடுத்து மன்னமை முழவு பற்றி கூறும் நூல் எது? மன்னமை முழவு பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் பொருணராற்றுப்படை. பொருணராற்றுப்படை. அடுத்து காலத்தை அறிவிக்க பயன்பட்ட முழவு எவை? காலத்தை அறிவிக்க பயன்பட்ட முழவு எவை? ஆன்சர் நாழிகை முழவு, காலை முழவு. நாழிகை முழவு, காலை முழவு.
அடுத்து கலை உணக்கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். கலை உணக்கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல். ஆன்சர் புறநானூறு. புறநானூறு. அடுத்து யாழ், வீணை போன்றவை எவ்வகை இசைக்கருவி? யாழ், வீணை போன்றவை எவ்வகை இசைக்கருவி? நரம்பு கருவி. அடுத்து மிக பழமையான யாழ் எது? மிக பழமையான யாழ் எது? பேரியாழ், செங்கோட்டியாழ். பேரியாழ், செங்கோட்டியாழ். அடுத்து பேரியாழ் எத்தனை நரம்புகளை கொண்டது? பேரியாழ் எத்தனை நரம்புகளை கொண்டது? ஆன்சர் இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று. அடுத்து மீன் வடிவில் அமைந்த மகரயாழ் எத்தனை நரம்புகளை கொண்டது? மீன் வடிவில் அமைந்த மகரயாழ் எத்தனை நரம்புகளை உடையது? ஆன்சர் பத்தொன்பது. பத்தொன்பது. அடுத்து சகோடையாழ் எத்தனை நரம்புகளை உடையது? சகோடையாழ் எத்தனை நரம்புகளை உடையது? ஆன்சர் பதினான்கு. பதினான்கு. அடுத்து யாழின் வடிவம் மாற்றமடைந்து பிற்காலத்தில் டேஸாக உருமாறியது. யாழின் வடிவம் மாற்றமடைந்து பிற்காலத்தில் என்னவாக உருமாறியது? ஆன்சர் வீணை. வீணை. அடுத்து யாழ் போன்ற அமைப்புடைய நரம்பு கருவி எவை? யாழ் போன்ற அமைப்புடைய நரம்பு கருவி எவை? ஆன்சர் வீணை. வீணை. அடுத்து வீணையானது எத்தனை நரம்புகளை கொண்டது? வீணை எத்தனை நரம்புகளை கொண்டது? ஆன்சர் ஏழு. ஏழு. அடுத்து பரிவாதினி என்னும் வீணை எப்பல்லவ மன்னவன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது? பரிவாதினி என்னும் வீணை எப்பல்லவ மன்னவ காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது? ஆன்சர் மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன். ஓகே, இதோட முடிஞ்சிருச்சு த தமிழர் இசைக்கருவிகள். அடுத்த லெசனை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, நன்றி.